கவின் உடலை இன்றைக்கி பெற்றோர்கள் வாங்கிட்டாங்க, அவரை அடக்கம் பண்ணியிருக்காங்க. அரசாங்கத்திலிருந்து அவருக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடாக கொடுத்துருக்காங்க. அந்த பையனோட சம்பளமே ஒன்றரை லட்சம் ஒரு மாதத்துக்கு, ஒரு வருஷம் சம்பளம் கூட இல்லை நஷ்ட ஈடு. அதனால் இன்னும் அதிகம் கொடுத்துருக்கலாம்னு பார்த்தா சட்டத்தில் அதுக்கு இடம் இல்லை. இந்த இருபத்தஞ்சி லட்சம் அவங்க கொடுத்ததே, பன்னெண்டு லட்சம் கொடுத்ததே அது சட்டத்திற்கு உதாகாது. அதனால தான் அரசாங்கம் வந்து அதிகமான பணத்தை கொடுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே ஒருவர் இறந்தால் அரசாங்கம் எப்போ நஷ்ட ஈடு கொடுக்கணுங்கிற சட்ட விதிகளை எல்லோரும் தெரிஞ்சுக்குவோம். கவின்கிறவரை மறந்துருங்க, அந்த வழக்கம் மறந்துருங்க. அரசாங்கம் எப்போ நஷ்ட ஈடு கொடுக்கலாம் ஒரு மரணத்துக்குன்னா, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இவங்க அந்த மரணத்துக்கு காரணமாக இருக்கணும். இப்போ அஜித்குமாருக்கு இப்போ இதை வந்து கொடுக்க சட்டத்தில் இடம் இருந்தது, அதனால் அதிகம் கொடுத்தாங்க, இருபத்தஞ்சி லட்சம். அது வேலை கொடுத்தாங்க, அரசாங்க வேலை, பிளாட்டு கொடுத்தாங்க. ஏன்னா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அரசு இயந்திரங்கள் மூலமாக அந்த சாவு நடந்திருக்கணும், அப்போ என்ன வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ போலீஸ் அடித்தான் கொன்னுட்டான், அரசாங்கம் கொடுக்கணும். ஒரு அரசாங்க பஸ்ஸு போகிறாங்க, ஒருத்தர் மேலே ஏற்றிடுறாங்க, செத்துட்டாங்க, அரசாங்கம் கொடுக்கணும். காரணம் அரசு இயந்திரங்கள், அவங்களால் வந்த மரணம். இது தனிப்பட்ட பகையில் ரெண்டு பேருக்குள்ளே நடந்த மரணத்துக்கு அரசாங்கம் பெரிய அளவில் நஷ்ட ஈடோ இல்லை மற்ற விஷயங்களோ கொடுப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை. அதனால் மனிதாபிமானத்தை அடிப்படையில் நம்ம சொல்லணும். அதனால தான் அரசாங்கம் வந்து வெறும் பன்னெண்டு லட்சத்தை கொடுத்ததுக்கு காரணம் அந்த சட்ட விதிகளுக்கு அது இதாகாது அப்படிங்கிறதுல தான் காரணம். அடுத்தது இதில் நம்மளே சொன்னோம், அரசியல்வாதி உள்ளே வராத, இது வந்து சாதாரண இது. காதலுக்கு வந்து எதிர்ப்புங்கிறது லைலா மஜ்னு காலத்திலிருந்து இருக்குது. லைலா மஜ்னு காலத்திலேயே அவங்களுக்கு வந்து இது சேர விடாமல் இதெல்லாம் பண்ணாங்கன்னா அந்த காதலுக்கு எதிர்ப்பு ஏதாச்சும் ஒரு எதிர்ப்பு வரும், ஜாதி அடிப்படையில் வரும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரே ஜாதியில் இருக்கிறவங்களே பணக்காரனாக இருந்தால் ஏழைக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரே ஜாதியில் இப்போ இந்த திருவள்ளூரில் வந்ததை அவங்க அவங்க அந்த ப பெண்ணை ஏன் மீட்டுட்டு போகணும்னா பையன் வந்து ஏழை ஏழை ஜாதி, அவங்க பெரிய கோடீஸ்வரங்க. அங்கே ஜாதி பிரச்சனை இல்லை, பணம் தான் பிரச்சனை. கோடீஸ்வரன் சாதாரண ஆளுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் பல விதங்களில் காதலுக்கு எதிர்ப்பு வரும். அது ம மதத்தின் அடிப்படையில் வரும், ஜாதியின் அடிப்படையில் வரும், பொருளாதாரத்தின் அடிப்படையில் வரும். இது மாதிரி சம்பவங்கள் அப்போ அந்த காலத்திலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. மக்களை வந்து அதில் எஜுகேட் பண்ணணும், விழிப்புணர்வை கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆனால் அரசியல்வாதி உள்ளே வராதிங்கன்னு நான் திருமாவளவனையை தாக்கி சொன்னேன், வராதிங்க, சரி, ஜாதி இதை தூண்டி விடாதீங்க, ஒருத்தரோடு ஒருத்தர் வெறுப்புணர்வை உருவாக்கிடுவாங்கன்னு சொன்னேன். இன்னொன்று சொன்னேன், ஒருத்தர் ஒரு கொலையை பண்ணிட்டாருன்னா அந்த அந்த அவர் அவர் சார்ந்த அத் ஜாதியவே குற்ற அந்த ஒட்டுமொத்த ஜாதி மக்களை பூரா குற்றவாளியாக்கி பேசாதீங்க, ஜாதி மோதல்கள் வந்துடும் அப்படின்னு சமுதாயத்தின் இந்த அடிப்படையில் தான் சொன்னேன். நான் ஜாதியின் அடிப்படையில் எதையும் பார்க்கறதில்ல. தலைவர்களை நான் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட ஜாதியைச் சேர்ந்த தலைவர்கள் தான் நான் பாராட்டி பேசியிருக்கேன், மனிதனாகத்தான் பார்த்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், அரசியல் தலைவர்கள் தூண்டி விடாதீங்க, திரும்ப அடக்கி வாசிங்கன்னா. இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி பையன் வந்து எப்படி பேசுகிறாருன்னு இந்த வீடியோவை பாருங்க.
நீ வெட்டிக்கிட்டே இருப்ப, உன்னை குற்றப்பரம்பரைன்னு சொல்லக்கூடாது, நீ கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடாது, நீ தேவர் ஜாதியில இருக்கிற பிரிவுகள் தான் இது பண்ணக்கூடாதுன்னு பேசினா எப்படி இருக்கு, எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? பேர் சொல்லிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருதா உனக்கு? அப்புறம் ரெண்டு ஜாதி மோதல் இல்ல, எல்லா ஜாதி மோதலுக்கும் இவனுக்கு தான் காரணம். இந்த ஒரு ஜாதி தான் உட்காந்து எல்லா ஜாதிக்கும் கூட மோதிட்டு இருக்கிறான். அவன் காட்டு மிராண்டித்தனத்தை இன்னும் போக்கவே இல்லை. நீ இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி உன் அருவாள் மட்டும் பேசாத, எல்லார் அருவாளும் பேசு. எப்பவுமே அவனுக்கு தனியா கொலை பண்ற அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. எப்பவுமே கூலிப்படையா கூட்டிட்டு தான் வருவானு. இங்கிலீஷ்காரனுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு, அவனுக்கு இந்த ஓட்டு இதெல்லாம் கிடையாது இல்ல, அதனாலதான் குற்ற பரம்பரை சட்டம்னு போட்டு வச்சுட்டான். அந்த சட்டம் போனதுக்கு அப்புறம் இவனுக்கு பழையபடி குற்றம் செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
எப்படி பாருங்க, ஒரு அரசியல்வாதி எப்படி ஜாதி வெறியை தூண்டி விடுறாங்க. அந்த ஜாதியவே அந்த அந்த ஒருத்தர் பண்ணின குத்தத்துக்கு ஒட்டுமொத்த ஜாதியவே இந்த அரசியல்வாதிகள் எவ்வளவு கீழ்த்தரமாக அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அப்போ தூண்டி விடுறாங்க மக்களை. அப்போ சாதி மோதல்கள் வரும். இதெல்லாம் செய்யக்கூடாது. அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பு வேணாமா? எம்எல்ஏக்கு நிற்கிறீங்க, எம்பிக்கு நிற்கிறீங்க, இனிமேல் போய் மற்ற ஜாதிக்காரங்கிட்ட எப்படி ஓட்டு கேட்பீங்க? கிருஷ்ணசாமி அவர்களுக்கெல்லாம் மற்ற ஜாதிக்காரவங்க இருந்ததில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க. உங்கள் பையன் இப்படி பேசுனா எப்படி மற்றவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க உங்களை? அதனால் வன்மையாக கண்டிக்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமி பையன் பேசின விதம் தப்பு. அது எந்த ஜாதியாக இருந்தாலும் அப்படி பார்க்க பார்க்காதீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு வழக்கெல்லாம் பார்த்தேன் நான். ரெண்டு பேரும் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, ஆனால் வேறு வேறு பிரிவுகளை சேர்ந்தவங்க. அதில் போய் ஒருத்தர் இந்த இதில் கல்யாணத்தில் ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க. அப்போ அங்கே பொருளாதார ஏற்றத்தாழ்வு இதுதான். அதனால் நான் அந்த வழக்கில் கேட்டுக்கிறேன், இன்னொரு கவின்குமார் கொலை நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.